அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மிக வலுவாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறார், சந்திரன் உச்சபலம் பெறுகிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பில் பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவுல நுணுக்கமான வெற்றி வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கப் போகிறது. அதே சமயம் சாதகமற்ற சூழலை எந்தெந்த கிரகநிலைகள் உருவாக்குகின்றன, உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சாதகமானதாகவும் சாதகமற்றதாகவும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, இவற்றை யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபொடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறாருங்க கிரக நிலைகள். அதிலும் குறிப்பாக குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரம் முழுவதும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் வலம் வரக்கூடிய குருவின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் குரு பகவான் மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உச்சபலம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே மகர ராசிக்காரர்கள் நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. பண பற்றாக்குறை நீங்கும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை திட்டமிட்டபடி சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். மனதை பாதித்து வந்த குடும்ப ரீதியான பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகி மகர ராசிக்காரர்களுக்கு மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய வகையில் பற்பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே எளிதில் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். பகை உணர்ச்சி முற்றிலுமாக விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில வீண் விரயம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபொடியாக்குவதோடு மட்டுமல்லாது இந்த வேலையை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் மிகவும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் இந்த தருணத்தில் பல நல்ல வெற்றி வாய்ப்புகள் உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை லாபத்தை வெளிப்படுத்துவதால் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. மிக விரைவில் அவர் வக்ரகதியிலும் திரும்ப போகிறாருங்க. சப்தமத்தில் அமர்ந்து எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை நன்மை நிறைந்தவையாக உருவாக்கி கொடுக்கிறார். திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல சுபகாரியங்கள் இந்த வேளையில் தடையில்லாமல் உறுதியாகவே கைகூடும். இந்த தருணத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. சிறு முயற்சியிலே திருமண வாய்ப்புகள் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கைகூட போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றிருப்பது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் இந்த வேளையில் நிறைந்த மாறுதலை உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறார். தனது சொந்த நட்சத்திரத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் ராகு வலம் வருகிறார் தனஸ்தானத்தில். ஆனால் அதே வேளையில் அஷ்டமத்தில் கேது இருக்கிறார். கேது அஷ்டமத்தில் இருப்பது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உறுதியாகவே சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுத்தோம் கவிர்த்தோம் என்று பணிகளை மேற்கொள்வதை உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் கட்டுப்படுத்தியாக வேண்டும். இல்லை என்றால் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சாதகமாக அமையாமல் போவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. நிதானமும் பொறுமையும் இருந்தால் பல பிரச்சனைகளை முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நிழல் கிரகமான கேது ஒருவர் மட்டும்தான் சாதகமற்ற சூழலை ஏற்படுத்துகிறார். ஆனால் சனி, ராகு, காது, குரு பகவான் கிரகநிலைகள் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. கேது ஒருவர் மட்டும்தான் சாதகமற்ற அமைப்பில் இருக்கிறார். மற்ற கிரகநிலைகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் உறுதியாகவே உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக அமைகிறது. தற்காலிக பணியிலிருந்து பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆர்வமின்றி பணிகளை மேற்கொண்டாலும் கூட அவை முன்னேற்றம் நிறைந்தவையாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. சிறு முயற்சியிலே நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்கள். உறுதியாகவே நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் மிக வலுவாக இருப்பதால் சரியாக தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமான முறையில் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வேலை வாய்ப்புகள் ரீதியான வாய்ப்புகளும் சிறப்பாக அமையும். பணிச்சுமை இந்த தருணத்தில் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உடனடியாகவும் தடாலடியாகவும் கைகூடக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகளும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது.
எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் மிக சிறப்பான நல்ல பல வெற்றி வாய்ப்புகள் இந்த தருணத்தில் எளிதில் கிடைக்கிறது. சக பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் இந்த தருணத்தில் அமைவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் இனிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயமாக இந்த வேளை அமையப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வலம் வந்த சூழலில் நீச்ச நிவர்த்தி பெற்று கர்மஸ்தானமாகிய 10இல் ஆட்சி பலம் பெறுகிறார். 10இல் அவர் ஆட்சி பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியாக எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த விதமான குறைவும் இல்லாமல் வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனினுடைய ஆட்சி பலம் என்பது நினைத்ததை நினைத்தபடியே செய்து முடிப்பதோடு எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகளும் கலைத்துறை ரீதியாக வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. குடும்ப செலவுகள் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுத்தடுத்து நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடுகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை நுட்பமான முறையில் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மை வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தர்ப்பங்கள் சுக்கிரனின் ஆட்சி பலத்தின் காரணமாக விரைவாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் இருக்கும் ஒரு சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைகிறது. இந்த தருணத்தில் அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அவருடன் வித்யா கரகரான புதன் இணைந்திருக்கிறார், சூரியனும் இணைந்திருக்கிறார். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனும் அவருடன் இணைந்திருப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். அலைச்சலும் சிரமமும் விலகுவதோடு மட்டுமல்லாது மிக முக்கியமான திருப்பங்களை இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. மனதிற்கு வேதனை அளித்து வந்த பல நிகழ்வுகளில் சிறப்பான மாறுதல் கிடைப்பதோடு செல்வாக்கு உயரும் சிறப்பான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மை உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கும் அற்புதமான தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது வித்யாகரகரான புதனுடனும் இணைந்திருப்பதால் புத சுக்கிர யோகம் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மனதிற்கு பிடித்தவாறே கல்வியில் பல காரியங்களை தாமதம், சிக்கல் சிரமமின்றி சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். மாணவர்களின் கிரகிக்கும் தன்மை மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் கைகூடுகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல பிரச்சனை நிறைந்த விஷயங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. எனவே தவறவிடாமல் நுட்பமாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக வலுவாக ராசியின் உச்ச அதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிவதோடு இந்த தருணத்தில் சிறப்பான வளர்ச்சியை அடுத்தடுத்து நிறைவாக மாற்றிக் கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிரமங்கள் நிச்சயமாக விலகும். அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக 3, 4, 5 என பல இடங்களில் வலம் வரப்போகிறார். அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வேளையில் மிக வலுவாக உச்சபலம் பெறுகிறாருங்க 5இல். எனவே நினைத்ததை விட மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சந்திரன் உச்சபலம் பெறுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். மனதிற்கு நிறைவு கிடைப்பதோடு அசாதாரண காரியம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை.